ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி கிச்சனில் இன்றைக்கி நம்ம சமையல் பண்ணலை. இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்கு நாங்கள் சப்பாத்தியே போட்டாச்சு. என்ன நேற்றெல்லாம் சாம்பார் குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சுட்டோமா, அதனால் இன்றைக்கி சூப்பராக சப்பாத்தி போட்டு நம்மளோட லேயர் லேயராக பாருங்கள், சப்பாத்தி சூப்பராக நல்லா கிளம்பி புஷ்ஷுன்னு வந்துடுச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளி தொக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்மளோட மல்லி தொக்கு பண்ணணும் இல்லையா, நிலவு பச்சடி, அது கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அதை நல்லா மறுபடி வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 3 தக்காளி, மிளகாப்பொடி, மல்லிப்பொடி எல்லாம் போட்டு தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு தொக்கு மாதிரி சப்பாத்திக்கு செஞ்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். இப்போ நம்மளோட அடுத்த சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா புஷ்ஷுன்னு அதுவாக வந்துடும், சாஃப்டாக இருக்கும். அதில் என்ன போட்டு பிசைஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு கோதுமை மாவு, அது பார்த்திங்கன்னா 3/4 டம்ளர் வெந்நீர் சுட வச்சு ஊற்றிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் போல் பட்டர் போட்டிருக்கேன். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி ஒரு சாஃப்டான மாவாக அப்படி இப்படி தொடும்போதே நல்லா அப்படி அமுங்குற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி லூஸான பதத்தில் சப்பாத்திக்கு பிசைஞ்சுக்கணும். பூரினா மட்டும்தான் கொஞ்சம் மாவு டைட்டாக பிசையணும். மற்றபடி சப்பாத்தினா கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். பட்டர் போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்மளோட சூப்பரான சப்பாத்தி பாருங்கள், அப்படி நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு அப்படி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தக்காளி தொக்கு சூப்பரான காம்பினேஷன். பாருங்கள், நல்லா அப்படி லேயர் லேயராக உள்ளே போகிறோம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கொஞ்சம் தோல் இருக்கும், ஏன்னா தோலோடு தான் நான் போட்டிருக்கேன். அப்படி சாப்பிடும்போது தோல் வந்துச்சுன்னா மென்று எடுத்துக்க வேண்டியதான். வாவ், செம்ம டேஸ்ட்.